Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோக்கு Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் மூன்றாம் தேதியான இன்று வியாழக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். விசிக மது ஒழிப்பு மாநாட்டில் பதிமூணு தீர்மானங்கள் நிறைவேற்றம், மதுவிலக்கை தேசிய கொள்கையாக கொண்டு வருவது உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகள் வலியுறுத்தல். விசிகவின் மது ஒழிப்பு மாநாடு அரசியல் உள்நோக்கம் கொண்டது அல்ல, மதுவிலக்கில் திமுகவுக்கும் உடன்பாடு உண்டு என திருமாவளவன் பேச்சு. திமுகவின் வெற்றி கூட்டணியை பார்த்து எதிராளிகளுக்கு வயிற்றெரிச்சல், அவர்களின் கனவு ஒருபோதும் நிறைவேறாது என ஆர் எஸ் பாரதி காட்டம். தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த மதுக்கடைகளை மூடுவதற்குரிய கால அட்டவணையை அறிவிக்க வேண்டும், தமிழக அரசுக்கு திருமாவளவன் வலியுறுத்தல். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மதுக்கடைகள் மூடப்பட்டதன் எதிரொலி, கள்ளச்சந்தையில் களைகட்டிய மது விற்பனை. இஸ்ரேலை இரும்பு கவசம் கொண்டு அமெரிக்கா பாதுகாக்கும் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உறுதி. லெபனானை தொடர்ந்து சிரியா மீது இஸ்ரேல் திடீர் தாக்குதல். டமாஸ்கஸ் நகரில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழப்பு. ஈரானுக்கு எதிரான போரில் கடவுளின் உதவியால் நாங்கள் வெல்வோம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நம்பிக்கை. டென்மார்க்கில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் அருகே அடுத்தடுத்த இரண்டு முறை குண்டுவெடிப்பு. கையெறி குண்டுகளை வீசிய மூன்று நபர்களை கைது செய்து போலீசார் விசாரணை. டெல்லியில் உள்ள இஸ்ரேல் தூதரகத்திற்கு பலத்த பாதுகாப்பு. தடுப்பு வேலிகள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஏராளமான போலீசார் குவிப்பு. சேலம் ஆத்தூர் அருகே பேட்டரி மூலம் மிதிவண்டியை இயக்கி அரசு பள்ளி மாணவன் சாதனை. முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதிவண்டி இயக்குவதால் குறைவான நேரத்திற்கு பள்ளிக்கு செல்வதாக மாணவன் பெருமிதம். தாய்லாந்து மற்றும் துபாயிலிருந்து திருச்சிக்கு கடத்தப்பட்ட ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சிகரெட்கள் பறிமுதல். கடத்தலில் ஈடுபட்ட பயனாளி இருவரிடம் விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை. கிருஷ்ணகிரி அருகே போலி என்சிசி முகாம் நடத்திய விவகாரம். நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த மேலும் ஒருவர் கைது. ஆற்காடு அருகே கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் காலில் விழுந்து கண்ணீருடன் கோரிக்கை வைத்த பெண். கிராம மக்களின் புகார்களுக்கு உடனுக்குடன் பதிலளிக்க தவறிய அரசு அதிகாரிகளுக்கு அமைச்சர் ஆர் காந்தி எச்சரிக்கை. வேலூரில் கனமழையால் பாதாள சாக்கடை பைப் லைனில் அடைப்பு. சாலையில் குபு குபு என வெளியேறிய கழிவு நீரால் போக்குவரத்து பாதிப்பு. விளையாட்டுச் சங்கங்களில் அரசியல்வாதிகளுக்கு பதிலாக விளையாட்டு வீரர்களை பொறுப்பேற்கும் வரை இந்தியா தனது உண்மையான திறனை அடையாது என காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி கருத்து. ஜப்பானில் இரண்டாம் உலகப் போரின் போது வீசப்பட்ட வெடிகுண்டு வெடித்து பள்ளம். விமான நிலையம் மூடப்பட்டதால் எண்பத்தி ஏழு விமான சேவைகள் ரத்து. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் செயலாளராக பிரதீப் யாதவ் நியமிக்கப்பட்டுள்ளார். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ முதன்மை தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் கோவையில் அக்டோபர் பத்தாம் தேதி தொடங்குகிறது. நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஐபிஎஸ் அதிகாரி சந்தோஷ் ஹிதிமானி திருவல்லிக்கேணி துணை ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். அக்டோபர் நான்காம் தேதியான நாளை முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தமிழக போக்குவரத்துறை அறிவித்துள்ளது.
தமிழகத்தில் இன்று ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், தேனி, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் திருச்சி ஆகிய மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய அரசு நிதியால் சாலை உட்கட்டமைப்பு திட்டப்பணிகளை செயல்படுத்துவதில் நாட்டிலேயே TamilNadu முதலிடத்தில் உள்ளது என மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தகவல் வெளியிட்டுள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் மாற்றுத்திறனாளி பக்தர்கள் எளிதாக வந்து தரிசனம் செய்யும் வகையில் சறுக்கு பாதை அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மருத்துவக் கல்லூரியில் முதல்வர் பணியிடம் விரைவில் நிரப்பப்படும் என மருத்துவ சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஐசிசி டெஸ்ட் பந்துவீச்சு தரவரிசை பட்டியல் வெளியீடு. அஸ்வினை பின்னுக்கு தள்ளி ஜாஸ்பிரித் பும்ரா மீண்டும் முதலிடம். ஒன்பதாவது ஐசிசி மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இன்று தொடங்கி வருகின்ற இருபதாம் தேதி வரை நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. அயர்லாந்து மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான முதலாவது ஒருநாள் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி நூற்றி முப்பத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் அயர்லாந்தை வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூறு அதிகரித்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை பொறுத்தவரை ஒரு கிராம் நூற்றி ஒன்றுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.